எப்படி விசுவாசம் படத்தில அஜித் சார் வந்து அந்த பாசமா இருந்து அந்த படம் வந்து சூப்பர் ஆச்சோ அதே மாதிரி இந்த பாசத்துல ஜெயம் ரவி சாரு அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காரு அவரோட நடிப்பை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கா ஜெயம் ரவி சார் நீங்க வந்து எப்பவுமே மினிமம் கேரண்டி அதுக்கு வந்து இந்த படமும் ஒரு உத்தரவாதம் தான்

ஜெயம் ரவி சார் ஜெயம் ரவி வந்து சால்ட் ரொம்ப அற்புதமா இருக்காரு அட்டகாசமா இருக்காரு அதுக்கப்புறம் ஒரு வயசு பொண்ணுக்கு பதிமூணு பதினாலு வயசு பொண்ணுக்கு ஒரு அப்பாவா வராரு எப்படி விசுவாசம் படத்துல அஜித் சார் வந்து அந்த பொண்ணு மேல அவ்வளவு பாசமா இருந்து அந்த படம் வந்து எவ்வளவு சூப்பர் ஹிட் ஆச்சோ அதே மாதிரி இந்த படத்துலயும் பொண்ணு மேல பாசத்துல ஜெயம் ரவி சார் அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காரு அவரோட நடிப்பை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கான் ஜெயம் ரவி சார் நீங்க வந்து எப்பவுமே மினிமம் கேரண்டி அதுக்கு வந்து இந்த படமும் ஒரு உத்தரவாதம் தான் இந்த படம் உங்களுக்கு தெரியாதுல்ல இந்த படத்துல வந்து கீர்த்தி சுரேஷ் அவங்க ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க அவங்க ஆக்சுவலா அந்த படத்துல ஹீரோயின் இல்ல ஒரு இன்ஸ்பெக்டரா நடிச்சிருக்காங்க ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க உண்மையிலேயே இந்த மாதிரி அழகான போலீஸ் இன்னமும் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு தான் இருக்காங்க இந்த இந்த படம் மூலமா இந்த மாதிரி அழகான ஹீரோயின் அது மட்டும் இல்ல ரொம்ப ஒரு பொறுப்பான ஹீரோயினாக இந்த போலீஸ் வந்து நம்ம கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடிச்சிருக்காங்க சூப்பர் வாழ்த்துக்கள் அப்புறம் அந்த

அவங்க வந்து நல்லா அந்த கேரக்டர்ல நல்லா சூப்பரா நடிச்சிருக்கீங்க அதே மாதிரி சரிண்ணா அதே மாதிரி இந்த படத்தோட இயக்குனர் திரு ஆண்டனி பாக்யராஜ் ஆண்டனி பாக்யராஜ் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாரோட கேரக்டர் நல்லா சூப்பரா செதுக்கி வச்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் இன்னொன்னு இந்த படத்துல ஸ்கோர் பண்ணிருக்கிறது யாருன்னா அந்த பேக்ரவுண்ட் மிஸ்டிக் சாம் சிஎஸ்ஆ ஏய் அப்பா மாமனே நீ எங்க பாருங்க நீ

அதுக்கப்புறம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவரம் கொடுத்தவரம் அமைவதெல்லாம் பல தவம் இந்த படத்தோட அவங்க பேர் சுஜாதா விஜயகுமாரா ஜெயமலி சார் உங்களுக்கு மனைவி மாமியார் நல்லா அமைஞ்சிருக்காங்கப்பா நல்ல சூப்பரான சுஜாதா விஜயகுமார் மேடம் உங்களுக்கு என் மனமா வாழ்த்துக்கள் உண்மையிலே சொல்றேன் இந்த மாதிரி மாமியார் எனக்கு கிடைக்கலையா எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு அடுத்த அந்த சுஜாதா மாதிரி ஒரு தயாரிப்பாளர் ஒரு மாமியார் எனக்கு வேண்டிக்கிறேன் வந்து ரொம்ப அருமையா இருக்கு நிறைய இடத்துல வசனங்கள் நான் வந்து பணத்தை தோல் மேல தூக்கி போட்டுட்டு போறவன் என்கிட்ட வந்து பயத்தை பத்தி பேசாதீங்க அப்படின்னு ஹீரோ சொல்வாரு அந்த மாதிரி வசனங்களா ரொம்ப அற்புதமா இருக்கு இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உண்மையிலேயே சொல்றேன் ஜெயம் ரவி அவர்களாலே ஒரு மினிமம் கேரண்டி அதற்கு உத்தரவாதம் இந்த